Audio Jungle.
Hitech NewsTV செய்திகள். பதினாறு ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் கொசு ஒழிப்பு பணியாளர்களின் கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு கொசு ஒழிப்பு களப்பணியாளர் நல சங்கத்தின் சார்பில் மாபெரும் கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. சென்னை அண்ணா சாலை மின்சார வாரிய தலைமை அலுவலகம் அருகே சங்கத்தின் பொதுச் செயலாளர் பி. தயாளன் அவர்களுடைய தலைமையில் நடைபெற்ற இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு மாநில போராட்ட குழு பொறுப்பாளர் ஜனார்த்தனன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பொதுச் செயலாளர் பி. தயாளன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: எங்களுடைய முக்கிய கோரிக்கையான இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கை முன்னூற்றி பதினேழின் படி மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி மற்றும் ஊராட்சிகளில் பதினாறு ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் கொசு ஒழிப்பு பணியாளர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு பணி நிரந்தரம் செய்திட வேண்டும். டெங்கு கொசு ஒழிப்பு களப்பணியாளர்களுக்கு ஆயுள் காப்பீடு வழங்கவும், பணியின் பொழுது மரணத்தால் குடும்ப பாதுகாப்பு கருதி நிதி வழங்கிடவும், கொரோனா பேரிடர் காலத்தில் முன்கள பணியாளராக பணியாற்றிய கொசு ஒழிப்பு பணியாளர்களுக்கு தமிழக முதல்வர் அறிவித்த சிறப்பு கொரோனா நிவாரணம் வழங்கிட வேண்டும் என்றும், டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தின் மூலம் தமிழக முதல்வர் எங்களுடைய கோரிக்கையை ஏற்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தார். இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் பொழுது திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த வீரமணி என்பவர் மயங்கி கீழே விழுந்த நிலையில் அவரை காவல்துறை வாகனத்தில் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுபோன்ற நிலைமைகளை தமிழக முதல்வர் கவனத்தில் கொண்டு எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தார். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் தமிழ் மாநில அரசு பணியாளர் சங்கத்தின் மாநில தலைவர் மு. செ. கணேசன், மாநில போராட்டக் குழு நிர்வாகிகள் க. சண்முகநாதன், க. கலா மணி, நா. பிரகாஷ், விஜயகுமார், டி. வீரமணி, ரத்னமாலா, க. சங்கப்பிள்ளை செல்வி, தே. சோனியா, மனோகரன் மாரிச்சாமி, ஜான் பீட்டர், ச. ராணி உள்ளிட்ட மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலிருந்து சங்க நிர்வாகிகள், கொசு ஒழிப்பு பணியாளர்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.